கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். இந்த நாள் தேன் துளி நிகழ்ச்சியிலே நான் உங்களை மீண்டும் சந்திப்பதில் அதிக மகிழ்ச்சி அடைகிறேன். யாக்கோபினுடைய புத்திரர்களுடைய வரலாறை பார்த்தோம். இந்த வேளையில் கூட லேயாள் 6 பிள்ளைகளை பெறுகிறாள். அதன் பின்பு அவளுக்கு ஒரு ஓய்வு கிடைக்கிறது. அதன் பின்பு அவளுக்கு பிள்ளை இல்லை. ஆனாலும் கூட ரூபன் தன்னுடைய தாய்க்கு தூதாயம் என்கிறதான ஒரு கனியை கொண்டாந்து கொடுக்கிறான். அந்த இடையில லேயாளுக்கும் ராகேலுக்கும் ஒரு போட்டி ஏற்படுகிறது. அவளது ராகேல் தன்னுடைய அந்த கனியில் பாதியை கொடுக்கும்படி கொடுக்க கேட்கிறாள். அவர்களுக்குள்ளாக ஒரு சச்சரவு வருகிறது. அதன் பின்பு லேயாள் போய் அந்த பழத்தை சாப்பிட்டு விட்டு யாக்கோபோடு சேர்கிறாள். சேர்ந்த பின்பு அவளுக்கு ஒரு குழந்தை பெறுகிறது. அந்த குழந்தைக்கு பெயர் இசக்கார். இசக்கார் என்று சொன்னால் அவர் என்ன சொல்கிறாள் லேயாள்? அப்பொழுது லேயாள், நான் என் வேலைக்காரியை என் புருஷனுக்கு கொடுத்த பலனை தேவன் எனக்கு தந்தார். இது வித்தியாசமான ஒரு காரியம். ஆனாலும் கூட தேவன் எனக்கு இன்னொரு குழந்தையை கொடுத்தார் என்று சொல்லி அந்த குழந்தைக்கு இசக்கார் என்று பெயரிட்டார். இசக்காரை குறித்து யாக்கோபு ஆதியாகமம் 49 சொல்லுகிற வழியிலே, இசக்கார் 2 பொதியின் நடுவே படுத்து கொண்டிருக்கிற பலத்த கழுதை, அவன் இளைப்பாறுதல் நல்லது என்று நாடு வசதியானது என்றும் கண்டு சுமக்கிறதற்கு தன் தோளை சாய்த்து பகுதி கட்டுவான். அவனை குறித்ததான சொன்னதான யாக்கோபுனுடைய வார்த்தைகள் இது. அவனை சொல்லி ஒரு கழுதை என்று சொன்னாலும் கூட பொதி சுமக்கிற கழுதை என்பது அது இந்த இடத்துல பார்க்கும் பொழுது ஒரு பொறுமையை கூட காட்டக்கூடியதாக இருக்கும். ஆகவே அவனுடைய அதிகமான இளைப்பாறுதலை குறித்தும் நாடு வசதியுள்ளது என்று அறிந்தும் சுமக்கிறதற்கு தன் தோளை கொடுத்தான் என்றும் பார்க்கிறோம். அப்படி பார்க்கின்ற வேளையில் அவன் இணங்கி செல்கிற ஒருவனாய் காணப்படுவான். பின்காலத்தில் அவன் அப்படிப்பட்டவனாக வருவான் என்று யாக்கோபு அறிந்து அந்த நேரத்தில் அவனுக்கு தாயிட்ட பேரைப் போலவே அவன் இசக்காரை ஆசீர்வதித்தார் என்று பார்க்கிறோம். ஆகவே இந்த வேளையில் கூட நாமும் கூட இந்த ஒரு கழுதையை குறித்து சொன்னாலும் கூட அந்த பொதி சுமக்கிற கழுதை ஒரு பொறுமையோடு கூட பொதி சுமக்கிறது. அதை நாம் அறிந்தவர்களாக நம்முடைய வாழ்க்கையில் கூட ஒரு இதை நாம் பொறுமையாக கடைபிடிக்க எல்லா காரியத்திலும் இளைப்பாறுதலை பெற்றுக்கொள்ள கர்த்தரை நாடுவோம். நல்ல ஆண்டவரே, இசக்காரை குறித்து அறிந்து கொள்ள கொடுத்த கிருபைக்காக ஸ்தோத்திரம். ஆசீர்வதிங்க இந்த நாளிலே நாங்களும் கூட ஆண்டவரே ஒரு பொறுமையான ஒரு கழுதையை போல ஆண்டவரே ஒரு பொறுமையான ஒரு வாழ்க்கையை வாழ எங்களுக்கு கிருபை செய்ய வேண்டும் ஜெபிக்கிறோம். மீட்பர் இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. இந்த நாள் உங்களுக்கு ஒரு ஆசீர்வாதமான ஒரு நாளாக அமையட்டும்.